ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Eagle Exam Tips. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ssc ரெக்ரூட்மெண்ட்ல வந்து எம்டிஎஸ் அண்ட் ஹவில்தாருக்கான வேகன்சி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி ஏ டு ஜெட் இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம் வாங்க. இன்னொரு விஷயம் இந்த வீடியோ சொல்லிக்கிறேன். ssc gd அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெக்ரூட்மெண்ட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்க தயவு செஞ்சு இந்த எம்டிஎஸ் சிஹெச்எஸ்எல் இதெல்லாம் அப்ளை பண்ணி எழுதுங்க, சரிங்களா? இது வந்து உங்களுக்கு ஒரு பேஸ் தான். இதை நீங்கள் இப்போ எழுதி ப்ராக்டிஸ் பண்ணி உங்களுக்கு வந்து ssc எக்ஸாம் எழுதுறதுக்கு இது ஒரு பேஸாக இருக்கும், அதாவது ஒரு ப்ராக்டிஸ் மாதிரி, சரிங்களா? எம்டிஎஸ் அண்டு சிஹெச்எஸ்எல் ரெண்டுமே அட்டன் பண்ணி எழுதுங்க. சேம் பேட்டர்னாக தான் இருக்கும். என்ன வேரி ஆகும், கொஸ்டின்ஸ் வேரி ஆகும், மிச்சப்படி சேம் பேட்டர்ன் தான், சரிங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு வந்து இதில் வந்து எம்டிஎஸ் அண்டு ஹவில்தார் ரெண்டு ரெண்டு வேகன்சி, சரிங்களா? ரெண்டு வேகன்சியில் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, ஒன்று வந்து ரிலீஸ் பண்ணலை. ஆனால் வந்து அதுக்கு கொஞ்சம் நோட்டீஸ் வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ நம்ம எக்ஸாம் எழுதும்போது அந்த எக்ஸாம் ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்கும்போது வந்து அதுக்கான வேகன்சி வந்து டிக்ளேர் பண்ணிடுவாங்க, சரிங்களா? இப்போதைக்கு வந்து ஹவில்தாருக்கு மட்டும் டிக்ளேர் பண்ணியிருக்காங்க வேகன்சி எவ்வளோன்னு சொல்லிட்டு. ஹவில்தாரோட வேகன்சி வந்து ஆயிரத்தி எழுபத்தி அஞ்சு வேகன்சி, சரிங்களா? ஓகே, இதுக்கான அப்ளிகேஷன் டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டெப்பாக ஸ்டார்ட் ஆகுனா இருபத்தி ஆறு ஆறுலேருந்து இருபத்தி நாலு ஏழு வரைக்கும் இருக்குது, சரிங்களா? ஸோ டிலே பண்ணாமல் கரெக்டாக அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணிட்டு படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா இது வந்து இந்த எக்ஸாம் பேட்டர்ன் பற்றி நான் டீட்டெயிலாக இப்போ அடுத்த பேஜில் சொல்கிறேன் பாருங்கள். ஓகே, இதுக்கான ஏஜ் கேட்டகரி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எம்டிஎஸ் போஸ்ட்டுக்கு வந்து பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சி வயசு இருக்கணும். உங்களோட அடுத்து ரிலாக்ஸேஷன் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கம்யூனிட்டி வைஸாக ரிலாக்ஸேஷன் கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? காமனாக வந்து பதினெட்டு டு இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே இருக்கணும். ஹவில்தாருக்கு வந்து பதினெட்டு டு இருபத்தி ஏழு வயசுக்குள்ளே இருக்கணும். ஹவில்தாருக்கு வந்து ரெண்டு வருஷம் எக்ஸ்டெண்டாக இருக்குது, சரிங்களா? அப்ராக்சிமேட்டாக அந்த டேட்டு பார்த்தோன்னா எம்டிஎஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்துலேருந்து ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி ஏழுக்குள்ளே பிறந்தவங்களா இருக்கணும், சரிங்களா? இதுக்குள்ளே பிறந்தவங்க பதினெட்டு டு இருபத்தஞ்சி வயசாக இருக்கணும். இந்த ஏஜுக்குள்ளே இல்லாதவங்க வந்து ரிசர்வேஷனில் வந்துடுவீங்க. அதாவது கேட்டகரி வைஸாக உங்களுக்கு வந்து ரிலாக்ஸேஷன் கொடுப்பாங்க. அந்த ஃபைவ் இயர்ஸ் த்ரீ இயர்ஸ்ன்ட்டு அந்த ரிலாக்ஸேஷன் சர்டிஃபிகேட் வச்சு நீங்கள் வந்து அப்ளை பண்ணி. நெக்ஸ்ட்டு ஹவில்தார் போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒன் சாரி ரெண்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டுலேருந்து ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி ஏழுக்குள்ளே பிறந்தவங்களா இருக்கணும். இதுக்கு இதில் டேட் ஆஃப் பர்த் வரலைன்னா உங்களுக்கு வந்து அடுத்து ரிலாக்ஸேஷன் சர்டிஃபிகேட் வச்சு நீங்கள் அப்ளை பண்ணி வச்சுக்கலாம், சரிங்களா? ரிலாக்ஸேஷன் ஒவ்வொரு கம்யூனிட்டி வைஸாக எப்படி கொடுத்துருக்காங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு வந்து அஞ்சு வருஷம் ரிலாக்ஸேஷன், அதாவது நீங்கள் இந்த ஏஜ்லேருந்து அஞ்சு வருஷம் அடுத்து இருக்கவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஓபிசி பார்த்தீங்கன்னா மூணு வயசு, அதாவது மூணு வருஷம் வந்து ரிலாக்ஸேஷன். நெக்ஸ்ட்டு இடபிள்யூஎஸ் பார்த்தீங்கன்னா டென் இயர்ஸ், ஓகேவா? இது வந்து பிடபிள்யூபிடி இந்த கேண்டிடேட் மட்டும்தான் செட் ஆகும், சரிங்களா? அவங்க வந்து அதில் வந்து ஓபிசிக்கு பார்த்தீங்கன்னா பதிமூணு வருஷம் ரிலாக்ஸேஷன், எஸ்சி எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வருஷம் ரிலாக்ஸேஷன். நெக்ஸ்ட் வந்து எக்ஸ் சர்வீஸ் பர்சன் பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் ரிலாக்ஸேஷன், சரிங்களா? நெக்ஸ்ட் இதுக்கான எக்ஸாம் பேட்டர்ன் வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து எக்ஸாம் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ரெண்டு செக்ஷன் நடக்கும். உங்களுக்கு வந்து நாலு பார்ட் எக்ஸாமு, அதாவது காமனாக எல்லா ssc யில் எல்லா எக்ஸாம் நாலு பார்ட்டு தான். அந்த நாலு பார்ட்டை வந்து எம்டிஎஸ் மட்டும் பிரித்து வச்சுருப்பாங்க, செக்ஷன் ஒன் செக்ஷன் டூன்னு சொல்லிட்டு. நீங்கள் செக்ஷன் ஒன்று எழுதி முடிச்ச பிறகு செக்ஷன் டூ வந்து ஆட்டோமேட்டிக்காக ஸ்டார்ட் ஆகும் அந்த டைமிங் முடிஞ்சோடனே, சரிங்களா? செக்ஷன் ஒன்றில் வந்து உங்களுக்கு என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நியூமெரிக்கல் ஆப்டிடியூட், அதாவது மேத்தமெட்டிக்ஸ் ரெண்டாவது வந்து ரீசனிங், இந்த ரெண்டும் சேர்ந்தது தான் செக்ஷன் ஒன். செக்ஷன் ஒன்றில் வந்து இருபது இருபது கொஸ்டின் இருக்கும். மொத்தம் ஒரு கொஸ்டின் வந்து மூணு மார்க், சரிங்களா? ஒரு கொஸ்டின் மூணு மார்க்கு, இருபது இருபது கொஸ்டின் இருக்கும். அறுபது மார்க் வந்து எக்ஸாம். இன்னொரு பார்ட் அறுபது மார்க், மொத்தம் வந்து நூற்றி இருபது மார்க் வந்து செக்ஷன் ஒன்று இருக்கும், சரிங்களா? இந்த செக்ஷன் ஒன்றுன்றது வெறும் எலிஜிபிலிட்டி பார்ட்டு, சரிங்களா? செக்ஷன் டூ தான் உங்களுக்கு கட் ஆஃப் பார்ட்டு. செக்ஷன் ஒன்று எவ்வளோ நிமிஷம் நடக்கும் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு நிமிஷம் நடக்கும்.
நெக்ஸ்ட்டு செக்ஷன் ஒன்று நீங்கள் முடித்தோடனே ஆட்டோமேட்டிக்காக அந்த டைமிங் ஓவர் ஆனோடனே ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து ஓவர் ஆச்சுன்னா செக்ஷன் டூ வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு, சரிங்களா? செக்ஷன் டூவில் என்ன இருக்கும் பார்த்தீங்கன்னா ஜிகே இங்கிலீஷ் மட்டும்தான், சரிங்களா? இதில் ஒவ்வொரு பார்ட்டும் இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி கொஸ்டின் இருக்கும். ஒரு கொஸ்டின் சேம் தான், மூணு மார்க்கு, மொத்தம் எழுபத்தஞ்சி எழுபத்தஞ்சி நூற்றம்பது மார்க் வந்து செக்ஷன் டூ இருக்கும், சரிங்களா? அந்த நூற்றம்பது மார்க் தான் உங்களுக்கு cut off part. First section ஒன்று வந்து அது எலிஜிபிலிட்டி பார்ட், சரிங்களா? அதில் வந்து மினிமம் பர்சன்டேஜ் எடுத்தால் நீங்கள் வந்து செகண்ட் செக்ஷன் டூ வந்து வேலிடேட் ஆகும், சரிங்களா? இது செக்ஷன் டூக்கும் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தான். இதில் நெகட்டிவ் மார்க் பார்த்தீங்கன்னா ஒன் பை த்ரீ ரேஷியோவில் இருக்கும். அதாவது நீங்கள் வந்து மூணு கொஸ்டின் தப்பாக இருந்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் ராங் ஆகும். ஒன் பை த்ரீ ரேஷியோ வந்து நெகட்டிவ் மார்க், சரிங்களா? ஸோ கொஸ்டின்ஸ்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் அட்டன் பண்ணணும். ஆனால் இது வந்து சேம் ஜிடி பேட்டர்ன் தான். ஸோ நீங்கள் ஜிடி அட்டன் பண்ணுறவங்க வந்து இது ஒரு ட்ரையல்ஸாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். அதான் ஏன்னா நீங்கள் வந்து சேம் தான், ஜிடிக்கு படிக்கிறது தான் இதையும் படிக்கிறீங்க. ஏன்னா ரெண்டுமே டென்த்து பேஸ்டு எக்ஸாம் தான். ஸோ உங்களுக்கு வந்து ரெண்டுமே சேமாக தான் இருக்கும், போர்ஷன் முதற்கொண்டு சேமாக தான் இருக்கும். ஸோ அட்டன் பண்ணுங்கள். அட்டன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் தெளிவு கிடைக்கும். அடுத்து ஜிடி எக்ஸாம் எழுதும்போது உங்களுக்கு வந்து இன்னும் தெளிவு கிடைக்கும். இந்த கொஸ்டின்ஸ்லாம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறாங்க SSC லேருந்து, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கே தெரிய வரும். ஓகே, இதில் மினிமம் பாஸ் பர்சன்டேஜ் என்ன பார்த்தோம்னா யூஆருக்கு பார்த்தீங்கன்னா முப்பது பர்சன்டேஜ், ஓபிசிக்கு இடபிள்யூசிக்கு இருபத்தஞ்சி பர்சன்டேஜ், மிச்சம் எல்லா கேட்டகரிக்கும் இருபது பர்சன்டேஜ் எடுக்கணும், சரிங்களா? இதுதான் மினிமம் பாஸ் பர்சன்டேஜ், அதாவது செக்ஷன் ஒன்று, சரிங்களா? இந்த மினிமம் பாஸ் பர்சன்டேஜ் எடுத்தால் தான் உங்களோட பேப்பர் வந்து வேலிடேட் ஆகும். நெக்ஸ்ட்டு ஃபிசிக்கல்னு ஒன்று இருக்குது. அதாவது எம்டிஎஸ்க்கு ஃபிசிக்கல் கிடையாது, ஹவில்தாருக்கு ஃபிசிக்கல் உண்டு, சரிங்களா? இந்த SSC MTS அண்டு ஹவில்தார் ரெக்ரூட்மெண்ட்டில் ஹவில்தாருக்கு மட்டும் ஃபிசிக்கல் உண்டு. எம்டிஎஸ் சூஸ் பண்ணுறவங்களுக்கு ஃபிசிக்கல் கிடையாது, சரிங்களா? ஹவில்தாருக்கு என்னென்ன ஃபிசிக்கல்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பிஇடி பிஹெச்டி ரெண்டுமே இருக்கும். பிஇடி என்ன இருக்கும் பார்த்தீங்கன்னா வாக்கிங், சரிங்களா? வாக்கிங் வந்து ஆயிரத்தி அறநூறு மீட்டர் இருக்கும். பதினஞ்சு நிமிஷத்தில் ஆயிரத்தி அறநூறு மீட்டரை வாக் பண்ணி முடிக்கணும், சரிங்களா? ஸ்பீடு வாக் தான். ஃபீமேலுக்கு பார்த்தீங்கன்னா ஒன் கிலோமீட்டர் வந்து டுவெண்ட்டி மினிட்ஸில் வாக் பண்ணணும். இதுதான் வாக் பண்ணுறது தான் உங்களுக்கு வந்து ஃபிசிக்கல் பிஇடி, சரிங்களா? Next physical standard test P S T என்ன இருக்கும் பார்த்தீங்கன்னா ஹைட் வெயிட் மெஷர்மெண்ட் தான். ஹைட்டு மென்னுக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் இருக்கணும் மென்னுக்கு. உமனுக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர், சரிங்களா? செஸ்ட் எக்ஸ்பென்ஷன் வந்து எயிட்டி ஒன் சென்டிமீட்டர் இருக்கணும். எக்ஸ்பென்ஷன் வந்து ஃபைவ் சென்டிமீட்டர். சேம் உமனுக்கு பார்த்தீங்கன்னா செஸ்ட் எக்ஸ்பென்ஷன் கிடையாது. அதுக்கு பதிலாக வெயிட் வச்சுருப்பாங்க. வெயிட் வந்து மினிமம் வெயிட் வந்து ஃபார்ட்டி எயிட் கேஜி வரை இருக்கணும், சரிங்களா? ரிலாக்ஸேஷன் வந்து ரெண்டு கேஜி வரை கொடுப்பாங்க. ஓகே, இதுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா நூறுரூவா, சரிங்களா? இது வந்து ஆன்லைன் பேமெண்ட் தான். Full and full online payment. நீங்கள் கார்டு இல்லைன்னா கியூஆர் கோடு யூபிஐ வந்து ஸ்கேன் பண்ணி போட்டுக்கலாம், சரிங்களா? இதில் என்ன டவுட் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணியிருக்கேன், ஜாயின் பண்ணால் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன டவுட் SSC ஜிடியாக இருக்கட்டும், SSC யில் என்ன டவுட் இருந்தாலும் நம்ம குரூப்பில் கமெண்ட் பண்ணலாம். இல்லை நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான ரிப்ளை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். Thank you.